Hi friends, welcome back to Enjoy Life style. முளை கட்டின பச்சை பயிறு ஒரு ஸ்டஃபிங் ரோல் தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்றது பார்க்கலாம். பச்சை பயிரை நல்லா ஊற வச்சு முளை கட்டி வச்சு எடுத்துக்கலாம். அதில் பார்த்திங்கன்னா நறுக்கி வச்ச வெங்காயம், கருவேப்பிலை, கேரட் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ சப்பாத்தி நல்லா ரோல் பண்ணி உருட்டி திரட்டி எடுத்துட்டு அது உள்ளே இந்த ஸ்டஃபிங்கை வச்சு மடக்கி திரும்பவும் வந்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணி அழுத்தி தேய்ச்சிக்கலாம். இப்போ ஸ்டஃபிங் வச்சு நல்லா திரட்டின சப்பாத்தியை தோசைக்கல்லில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு நல்லா வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக வெந்துடுச்சு. உள்ள ஸ்டஃபிங் பார்த்தீங்களா, நம்மளுடைய சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. முளைக்கட்டின பச்சை பயிறு வந்து பச்சையாகவும் சாப்பிட்லாம். அதில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. சப்பாத்தி ரோல் பண்ணுற மாதிரி ரோல் பண்ணி அதை உள்ள வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.